வணக்கம் அன்பு நண்பர்களே. ஈரோடு கிழக்கினுடைய இடைத்தேர்தல் இப்ப வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க. சந்திரகுமார் வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்கார். யார் இந்த சந்திரகுமார் அப்படின்னு பார்த்தா, ஒரு காலகட்டம் வரைக்கும் captain vijayakanth அவர்களுக்கு நெருங்கிய விசுவாசியா, நெருங்கிய நண்பனா, நெருங்கிய படைத்தளபதியா வலம் வந்தவர். ஆனா இன்னைக்கு அதுக்கப்புறம் அப்படியே விலகி நின்று அதே விஜயகாந்துக்கு வில்லனாவும் மாறினவர். ஒரு காலகட்டத்துல திமுகவுடைய சிட்டிங் அமைச்சரா இருக்கக்கூடிய ஈரோடு முத்துசாமி எதிர்த்தே போட்டியிட்டு ஜெயித்தவர் தேமுதிக சின்னத்துல. இன்னைக்கு அதே திமுக ஈரோடு முத்துசாமி ஆசியோட வேட்பாளரும் ஆனவர். இந்த சந்திரகுமாருக்கு சீட்டு கிடைத்தவருடைய பின்னணி, யார் இந்த சந்திரகுமார் உட்பட பல்வேறு வகையான தகவல்களோட தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சந்திரகுமார் அடிப்படையில அதிமுக அனுதாபியா தான் இருந்தார். 1987ல ஈரோடு கிழக்கு பகுதிகளில் அவருடைய சொந்த கிராமம் இருக்கு, சொந்த ஊர் இருக்கு. அந்த பகுதியில வந்து அவர் அதிமுகவுடைய ஒரு வட்ட பிரதிநிதியா இருந்தார் 1987கள்ல. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து முழுக்க vijayakanth மேல ஈர்ப்பு வருது. விஜயகாந்தனுடைய படங்கள் பாக்குறாரு, அவருடைய ஆக்ஷன் காட்சிகள் இவரை ரொம்ப வெகுவாவே கவருது. சோ அதனுடைய எதிரொலியா சந்திரகுமார் தன்னை தேமுதிக அவர் 2005ல கட்சி தொடங்கினோன்ன கட்சியில தன்னை இணைச்சுக்கிறார். இணைத்த கையோடு அவருக்கு இருந்த அந்த களப்பணி அனுபவம், அவர் நீண்ட காலமா அரசியல் களங்கள்ல இயங்குனது, இதெல்லாம் சேர்த்து சந்திரகுமார விஜயகாந்தோட குட் புக்ல இடம்பெற வைக்குது. இன்னும் சொல்ல போனா தேமுதிகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கக்கூடிய ஒரு உயர்ந்த பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படுது. சந்திரகுமார் தேமுதிக சார்பில் கடந்த 2006வது ஆண்டுல போட்டியிட்டாரு. ஆனா பின்பும் அவரால் ஜெயிக்க முடியல. தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு அதிமுக தேமுதிக கூட்டணியில அவர் இதே ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டார். அப்பதான் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி புதிதாக உருவாக்கப்பட்டுச்சு. ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய முதல் முறை வேட்பாளரே சந்திரகுமார் தான். என்னன்னா முதல்ல வெற்றி பெற்றது அவர் தான். ஏன்னா 2009ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்னாடிதான் ஈரோடு கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி உருவாயிருந்துச்சு. இந்த நிலையில அவரு 2011 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். அப்ப அவரை எதிர்த்து போட்டியிட்டது யார் தெரியுமா? சந்திரகுமார் திமுக சார்பில். இன்னைக்கு திமுகவுடைய சிட்டிங் மினிஸ்டரா இருக்கார்ல ஈரோடு முத்துசாமி, அந்த முத்துசாமியை தான் சந்திரகுமார் வீழ்த்தியிருந்தார். அந்த 2011ல பெரிய வெற்றியும் பெற்றிருந்தார். அப்படியே நல்லாவே நிலைமை போயிட்டு இருந்தப்ப 2011க்கு பின்பு captain vijayakanth அவர்கள் சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கக்கூடிய உயர்ந்த இடத்துக்கு வந்தாங்க. அதிமுக தேமுதிக அலைன்ஸா தேர்தலை சந்திச்சிருந்தாலும் கூட அதிமுக ஆளும் கட்சியா போய் உட்கார்ந்துட்டாங்க. தேமுதிக தமிழக அரசியல் களத்துல பிரதான எதிர்கட்சி வரிசையில இருந்துச்சு. திமுகவால எதிர்கட்சி அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு கூட வர முடியல. சோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துலதான் நிறைய எம்எல்ஏக்கள், தேமுதிகவினுடைய எம்எல்ஏக்கள் அதிமுக பக்கம் கொஞ்சம் பேர் நகர்ந்திருந்தாங்க, கொஞ்சம் பேர் திமுக பக்கம் நகர்ந்திருந்தாங்க. மாஃபா பாண்டியராஜன் போன்றவங்களும் அதிமுக பக்கம் நகர்ந்திருந்தாங்க. பிற்காலங்கள்ல அதிமுக ஆட்சியில மாஃபா பாண்டியராஜன் அமைச்சரா கூட இருந்தாரு. சோ அப்படியான காலகட்டத்துல விஜயகாந்தோட இவருக்கு ஒரு கட்டத்துக்கு மேல கருத்து முரண் ஏற்படுது. அது எப்ப கருத்து முரண் ஏற்படுது அப்படின்னா, அது வரையும் captain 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 இருந்தவர் 2016ல vijayakanth ஒரு முடிவெடுக்கிறாரு, மக்கள் நல கூட்டணி பக்கம் போறார். திமுக சார்பில் பேசிட்டு இருக்கோம், நம்ம 117 சீட்டு கேட்கிறோம், நேர்பாதி கேட்கிறோம், திமுகவும் நம்மளும் தான் கூட்டணி அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருந்த விஜயகாந்தால அந்த திமுகவோட கூட்டணி சேர முடியல. அதே நேரத்துல மக்கள் நல கூட்டணி பக்கம் போறாரு, வைகோவை நம்பி போறாரு, மக்கள் நல கூட்டணியால தொகுதிக்கு 10,000 ஓட்டு கூட எடுக்க முடியாது அப்படிங்கக்கூடிய உள்கட்சி அரசியல்ல பகிரங்கமா சந்திரகுமார் பேசியிருந்தார். ஆனா அதுவும் எடுபடல. ஒரு கட்டத்துக்கு மேல செய்தியாளர்களெல்லாம் சந்திச்சு அவர் தனியா ஒரு இயக்கம் ஆரம்பிக்க போறதா மக்கள் தேமுதிக அப்படிங்கக்கூடிய ஒரு இயக்கத்தை தொடங்கியிருந்தார். அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் மக்கள் தேமுதிகவை தொடங்குறது நான் captain விஜயகாந்தனுடைய ரசிகன், captain விஜயகாந்தனுடைய உண்மை தொண்டரா தான் எல்லா காலங்களிலும் இருந்து வந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு கட்சி vijayakanth அவருடைய கட்டுப்பாட்டுல இல்ல, பிரேமலதா அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. திமுகவோட கூட்டணி சேர்ந்திருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஆனா அப்படியான ஒரு வாய்ப்பு இருந்த பின்பும் அதற்கான வாய்ப்பு இவங்க அமைச்சுக்கல. சோ இதெல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்திருக்கு, அதனாலதான் மக்கள் தேமுதிக அப்படின்னாரு. தேமுதிகவோட கூட்டணி சேர முடியல அப்படிங்கக்கூடிய வருத்தம் கருணாநிதி அவர்களுக்கும் இருந்துச்சு. பழம் நழுவி பால்ல விழும் அப்படின்னு காத்திருந்த கருணாநிதி அவர்களுக்கும் அது ஏமாற்றமா அமைஞ்சிருந்துச்சு. இந்த நேரத்துலதான் vijayakanth இல்லாத மன வருத்தத்தை மக்கள் தேமுதிகவோட கூட்டணி சேர்ந்து தீர்த்துக்கிட்டாரு கருணாநிதி அவர்கள். மக்கள் தேமுதிகவுக்கு திமுக கூட்டணியில 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல சந்திரகுமாரும் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருந்தார். இப்படிதான் vijayakanth அவர்களோட கைகோர்த்து நண்பராக இருந்து அவருக்கே வில்லனாக மாறிய சந்திரகுமாருடைய ஹிஸ்டரி. சரி, இப்ப சந்திரகுமார் 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். 16ல திமுக அவருக்கு சீட்டு ஒதுக்குறாங்க, தோல்வி அடைஞ்சார். 2021ல அந்த தொகுதி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அதனால அவருக்கு வாய்ப்பு இல்லாம ஆயிருது. congress சார்பில் EVKS Elangovan அவர்களுடைய மகன் முதல்ல சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. அவருடைய மறைவுக்கு பின்பு நடந்த இடைத்தேர்தலில் EVKS Elangovan சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரு. இப்ப EVKS இளங்கோவனும் மறைவை தொடர்ந்து அந்த தொகுதியை திமுகவுக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்காரு mkstalin அவர்கள். அதுக்கு சந்திரகுமார் தொடர்ந்து அந்த கட்சியில விசுவாசத்தோட பயணிச்சதா காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. தேமுதிக இருந்து அவர் பிரிந்து வந்து மக்கள் தேமுதிக ஆரம்பித்து அது சோபிக்க முடியாத நிலையில அவர் திமுக சேர்ந்துகிட்டாரு. திமுக சந்திரகுமார் இப்ப கொள்கை பரப்பு இணை செயலாளரா இருக்காரு. தொடர்ந்து தன்னுடைய அரசியல் பயணத்தில் அவர் திமுகவுக்கு ரொம்ப விசுவாசமா இருந்ததுனால அவருக்கான ஒரு இடத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தொகுதியை கேட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அப்படி மட்டும்தான் காரணமா அப்படின்னா சந்திரகுமாருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். திமுக கூட்டணிக்குள்ள பெரிய சலசலப்புகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் vck முரண்டு பிடிக்கிற மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கம் மார்க்சிஸ்ட் communist கட்சியிலே கூட உங்க வெளிச்சத்துல ஒண்ணு நாங்க இல்லைங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இந்த நேரத்துல எந்த எதிர்ப்பும் இல்லாம கூட்டணி ஜெயிச்ச ஒரு தொகுதியை கூட நாங்க கேட்டு வாங்க முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த ஏற்பாடு அப்படின்னு சொல்லப்படுது. பார்க்கலாம், எது எப்படியாக இருந்தாலும் சந்திரகுமாருக்கு சீட்டு கொடுத்திருப்பது அந்த தொகுதி மக்கள் கிட்ட மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கக்கூடிய செங்குந்த முதலியார் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர் தான் சந்திரகுமார். சோ செங்குந்த முதலியார் சமூக மக்களுக்கு ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் வேணும். திமுக மிக முக்கியமான பொறுப்புகள்லாம் அவங்களுக்கு வழங்கப்படல, மக்கள் பிரதிநிதித்துவ பதவிகள்ல அவங்களை ரொம்ப பின்தங்கிய நிலையிலே வச்சிருக்காங்கன்னு தொடர்ந்து பொறுமர்கள் ஒழிச்சிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் திமுக அந்த தொகுதிக்குள்ள ஈரோடு கிழக்குக்குள்ள 25% முதல் 33% வரை இருக்கக்கூடிய செங்குந்த முதலியார் சமூகத்தை சேர்ந்த சந்திரகுமாரை களமிறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த வகையில சந்திரகுமாருடைய ரீஎன்ட்ரி பொலிட்டிக்கலா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. சந்திரகுமாரை பொறுத்தவரை நான் முதல்ல ஆரம்பித்த விஷயத்தையே மறுபடியும் முடிக்க வேண்டியதா இருக்கு. சந்திரகுமார் அவர்கள் திமுகவுடைய சிட்டிங் அமைச்சரையே தேமுதிக சார்பில் போட்டியிட்டு ஜெயித்தவர். அது மட்டும் இல்லாம அவர் மக்கள் தேமுதிக என்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு விஜயகாந்தையே ஒரு கட்டத்தில் முரண்பட்டு நின்றவர். சோ இப்ப அவர் திமுகவில் இணைந்திருக்கிறார். அவருடைய அரசியல் பயணம் எப்படி அமையப் போகிறது என்பதை இனிவரும் நாட்கள் தீர்மானிக்கும். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.